Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான சூப்பரான ரெசிபி தாங்க. அது ரைஸ் குக்கரில் எப்படி செய்யலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த ரைஸ் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சுங்க. புத்தம் புதுசாகவே வச்சுருந்தேன். சரி இது பசங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாமேன்ட்டு இப்போ வந்து நிறைய மாடல் வந்துருச்சு. சரி இதெல்லாம் வந்து வாங்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானே சரி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து எடுத்து வச்சுருக்கேனே. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிஃப்டாக வந்தது தான். குக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 அலுமினியம் பாத்திரம் கொடுத்துருக்காங்க, ஒரு பிளாஸ்டிக் கரண்டி, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் இந்த சைடில் வந்து இந்த சாக்கெட் அந்த ஒயர் குத்துவாங்க இல்லைங்களா, அது கொடுத்துருக்காங்க. இது வந்து சௌபாகியா பிராண்டு தாங்க. இது வந்து நான் புதுசாக வாங்கினது கிடையாதுங்க, இது ரிவ்யூ கிடையாது. இது மாதிரி நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்க. இதில் வந்து சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Egg gravy தாங்க செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரைஸ் குக்கரில் தான் செய்யணும்னு இல்லை, ரைஸ் குக்கர் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாங்கிறதுக்காக ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த எக்கு கிரேவிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 முட்டை வந்து உடச்சி விட்டுக்கிறேங்க. நான் இன்றைக்கி வைக்கிற கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மெம்பர் வந்து சாப்பிட்லாங்க. நமக்கு பன்னீர் இல்லை, பன்னீர் வந்து நமக்கு கிடைக்கல, அதுக்கு பதிலாக சப்சிடாக இந்த மாதிரி Egg gravy செஞ்சு சாப்பிட்டோன்னா பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து 4 முட்டையை வந்து உடச்சி விட்டாச்சுங்க. இந்த எக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு வீட்லேயே அரைச்ச கறி மசால் பொடி சேர்த்துருக்கேங்க. கறி மசால் பொடி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து என்ன மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. என்னென்ன வேணால், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த எக்கு வந்து கரைஞ்சி போகாமல் நல்லா திக்காக கிடைக்கும். தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் பெப்பர் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு எக்கு வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா நுரைச்சி வர அளவுக்கு நல்லா அடிச்சுக்கோங்க. அடித்து வச்ச முட்டையை வந்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து எக்கை ஊற்றி நம்ம பாயில் பண்ண வைக்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆயில் தடவிக்கலாங்க. அப்போ தான் வந்து எக்கு வந்து நல்லா ஒட்டாமல் வரும். சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் படுற மாதிரி எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஆயில் தடவினதுக்கப்புறமேட்டு நம்ம அடித்து வச்சுருந்த எக்கை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து Electric cooker வந்து ஆன் பண்ணி விட்டுறலாங்க.
Electric குக்கரில் கூடவே வந்து கொடுத்துருந்து அலுமினியம் பாத்திரத்தில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சாச்சுங்க. சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டுடலாங்க. நம்ம எக்கு வந்து அடித்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த டிஃபன் பாக்ஸ் உள்ளே வச்சுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இதில் வந்து ஆப்ஷனில் எதுவும் இல்லைங்க, குக்கு வாம் இது மட்டும்தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா குக் ஆகி வாம் மோடுக்கு வந்துருங்க. இப்போ நம்ம வந்து சும்மா எக்கு மட்டும் பாயில் பண்ணுறதுனால வாம் மோடுக்கு வராது, அது குக்லேயே தான் இருக்கும். நார்மலாக தான் பார்த்து ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ரைஸ் வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கு இல்லைங்களா, அந்த தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இனிமேல் வர வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மெஷரிங் கப்பு கூட கொடுத்துருப்பாங்க. ரைஸை வந்து இதில் அளந்துட்டு தண்ணியுமே வந்து அளந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பிரிஞ்சி, பிரியாணி ரைஸு இதெல்லாமே வந்து சூப்பராக செஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவி செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி, 3 பெரிய வெங்காயம் இதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், மல்லித்தூள், சாம்பார் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கறி மசாலா தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். இது எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நீங்கள் பிரியாணி ஸ்பைசஸ் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்கிறதுனால ரொம்ப எதுவுமே சேர்த்துக்கல நான். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இலையை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. இது உள்ள பச்சை வாசனை போகட்டும், நல்லா கொதிக்கட்டும். அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நானாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இதை வந்து தனியாக எடுத்து ஆற விட்டுறலாங்க. இப்போ இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எக் இந்த அளவுக்கு பாயில் ஆகி வந்திருக்குங்க. இது நான் வந்து எண்ணெய் தடை வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வந்து எனக்கு டீமோல்ட் ஆகி வந்துருச்சு. வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சைஸ் விருப்பமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பன்னீர்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த எக்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவும் போட்டிருக்கிறதுனால இந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக அப்படியே சாப்பிட்லாங்க. இதை வச்சு ரைஸும் கூட நம்ம செஞ்சிடலாம். அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எக் எல்லாமே இந்த க்யூப் க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருந்ததுங்க. ஏதோ மட்டன் சிக்கன் சாப்பிட்ட டேஸ்ட் கிடச்சிது எனக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து எண்ணெய் பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் வந்து உப்பு காரெல்லாம் ஒரு வாட்டி நான் செக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எக்கையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடயே வந்து பார்த்தி தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு வச்சு இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான Egg gravy 10 நிமிஷம் செஞ்சு முடிச்சிடலாங்க.
இப்போ கஸ்தூரி இலை வந்து தூவி இறக்கிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான Egg gravy வந்து ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்திக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இது செஞ்சு கொடுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. ஏன் புலாவுக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை வந்து எலக்ட்ரிக் குக்கரில் தான் செய்யணும்னு இல்லைங்க, நார்மலாக நம்ம குக்கர் வச்சுருந்தா கூட செஞ்சிடலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு சஜஷனில் போகும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.